வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. ஏன்னா எம்டி வந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்தோடனே எல்லாருக்கும், மக்களுக்கு எல்லாத்துக்கும் செம்ம ஹாப்பியாக இருக்குது. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் எம்டி என்ன சொல்லுவார்னால், கொஞ்ச நாள் அவர் 2 நாள் வந்து ரெஸ்ட் எடுப்பார். ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து என்னென்ன பிளான், எப்படி நமக்கு வித்ட்ரா எப்போ வந்து கிரெடிட் ஆகும், சேல்ரி அமௌண்ட் எப்போ போடுவார், யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் எல்லாமே வந்து தெளிவாக வந்து டீட்டெயிலாக சொல்லுவார். என்னென்ன பிளான்லாம் புதுசு புதுசாக வந்து சர்ப்ரைஸ்லாம் நிறைய இருக்க போகுது, வந்து என்னென்ன பிளான்லாம் வந்து லான்ச் பண்ணுவார். இந்த பாதியிலே வந்து ரெயின்போ பிளான்னு வந்து சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டார். ஓகேவா? அந்த பிளானை பற்றிலாம் நிறையா டிஸ்கஸ் பண்ணுவார். இதுக்கப்புறம் வந்து myv3 company வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அவர் வெளியே வந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் நிறைய கோர்ட்டோட கண்டிஷனோட தான் வெளியே வந்து வந்திருக்காரு. அவர் வந்து வீடியோ போடுவாரா, மற்றபடி வேறு ஆளை வச்சு போடுவாரா, அது தெரியல மக்களே. இதுக்கப்புறம் வந்து myv3 பற்றி நீங்கள் don't worry, நீங்கள் கவலைப்பட வேணாம். சந்தோஷமாக ஹாப்பியாக தீபாவளி வந்து கொண்டாடுங்க. இந்த மந்த்து எண்டுக்குள்ளே வந்து எல்லாமே கிட்டத்தட்ட நிறையா பேர்த்துக்கு என்னென்ன பண்ணணுமோ கூடிய விரைவில் என்னென்ன பல அற்புதமான சர்ப்ரைஸான செய்திகள் வந்து வரும் நண்பர்களே.